அண்மை செய்தி. அரசு மருத்துவமனைகளில் தொகுப்பூதிய செவிலியர்களுக்கு நிரந்தர செவிலியர்களுக்கு இணையாக ஊதியம் வழங்க கோரும் வழக்கில் நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். அரசு மருத்துவமனைகளில் தொகுப்பூதிய செவிலியர்களுக்கு நிரந்தர செவிலியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்க கோரும் வழக்கில் நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. அது தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். அரசு மருத்துவமனைகளில் பணியாற்றக்கூடிய தொகுப்பூதிய செவிலியர்களுக்கு நிரந்தர செவிலியர்களுக்கு இணையாக ஊதியம் வழங்க கோரும் வழக்கில் உயர்நீதிமன்றமானது உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு உயர்நீதிமன்ற உத்தரவை மூன்று மாதங்களில் அமல்படுத்த வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் மகேஸ்வரி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மகேஸ்வரி, தொகுப்பூதிய செவிலியர்களுக்கு நிரந்தர செவிலியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும் என்பது குறித்தான வழக்கில் நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அந்த உத்தரவின் முழு விவரங்கள் என்ன, விரிவாக பதிவு செய்யுங்கள்.
தமிழகத்தில் அரசு மருத்துவமனைகளில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொகுப்பூதிய அடிப்படையில் ஏழாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி மூன்று ரூபாய் செவிலியர்களுக்கு பணியமர்த்தப்பட்டார்கள். இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் பணி நிரந்தரம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டும் நான்காயிரம் செல்வி செவிலியர்கள் மட்டுமே பணி நிரந்தரம் செய்யப்பட்டது. இதனை எதிர்த்துதான் இந்த வழக்கில் தொகுப்பூதிய செவிலியர்கள் நிரந்தர செவிலியர்களுக்கு இணையாக பணி செய்வதால் அவர்களுடைய சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என மக்கள் நல நல்வாழ்வுத்துறையினுடைய செயலாளர் தலைமையில் குழு அமைத்து நிரந்தர செவிலியர்களினுடைய பணியினுடைய தொகுப்பூதிய.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி மகேஸ்வரி.